செல்லம் வந்துருச்சா? அம்மா பார்க்கறதுக்கு செல்ல குட்டி வந்திருக்கான். டைம் ஆயிடுச்சு, பால் கறக்கணும். பால் கறந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். நமக்கு பாலே கறக்க தெரியாது. சரி, நம்ம வீட்டுக்கார்ட்ட கறக்க சொல்லலாம், அவருக்கு தெரியும்ல. மாடு எடுத்து அந்த மரத்தடியில் கட்டி போட்டலாம். கட்டி போட்டால் தான் பால் கறக்கிறது ஈஸியாக இருக்கும். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. அப்பா வந்துட்டாரா? அப்பா வந்துட்டாரு. கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுது பார்த்தீங்களா?
ஆமாண்டி, அதுக்கும் நான் அப்பா தான். உன் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் அப்பா, மாடுங்களுக்கும் அப்பா.
எங்க மாடுக்கு வந்து தண்ணி காட்டிட்டேன். ஆ, பால் கறந்துருங்க.
ஆ கொடு. அந்த மரத்தை எடுத்துமே கட்டி போட்டு பால் கறக்குவ.
ஆமாங்க, அந்த கொய்யா மரத்தில் பக்கத்தில் கட்டி போடுங்க.
ஏனே நம்ம புதுசாக இந்த வீட்டுக்கு பால் காய்ச்ச வந்திருக்கோம். உன் ஃப்ரெண்டுங்களுக்குலாம் சொன்னியா, அக்காக்கெல்லாம் சொன்னியா இல்லையா? ஒருத்தரையும் ஆளை காணோம்.
ஆ சொல்லிட்டேங்க, வருவாங்க வருவாங்க. அவங்க வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பொறுமையாக வரேன்னாங்க. ஏன்னா வந்தால் இங்கேருந்து சீக்கிரமாக போக முடியாது இல்லையா, அதனால பொறுமையாக ஒரு 8 மணிக்கு மேலே வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ராதிகா, அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடை ரெடி பண்ணுடி. வந்து வரையும் காப்பி மட்டும் கொடுத்துட்டு அமுச்சு விட்றாத, புரியுதா? சாப்பாடை ரெடி பண்ணு.
சரிங்க சரிங்க.
ம், காய்கறிலாம் எதனா வேணுமா? மளிகை சாமான் எதனா வேணுமா பாரு, எதனா இருக்குதா இல்லையான்னு எழுதி கொடு. நான் போய் கடையில் போய் ஓடி வாங்கி வந்துடுறேன். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வடை பாயசத்தோட விருந்து போட்டு அனுப்புகிறோம் எல்லாருக்கும்.
ஆ செஞ்சிடலாங்க.
சரி கொடு, மாடு கொடு. ம் ம் அங்கே தான் போய் பால் கறக்கலாம். வா வா வா.
நல்ல காலம் ஒன்று வந்துச்சுன்னா எல்லாம் தானாக கூடி வந்துடும் சொல்லுவாங்க பாரு. அந்த மாதிரி ஏன்னா சொந்த வீட்டுக்கு சொந்த வீடை வாங்கிட்டோம். பசு மாடை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அவங்களே. இப்போ நமக்கு வந்து மாதம் மாதம் அந்த கடனை அடைக்க வேண்டியது தான். அதான் நமக்கு தலையாய கடமையாக இருக்குது. நம்மளாம் காசு சேர்த்து வச்சு இந்த ஜென்மத்தில் எங்கேருந்து வீடு வாங்குறது? ஏதோ எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுன்றதுனால நமக்கு மாதம் மாதம் காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு கொடுத்துட்டு அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர்லாம் யாருக்கு கிடைக்கும்? அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும். பச்சை பசேல்னு பூவு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. காலையில் எழுந்தோடனே இவங்க முகத்தில் தான் முழிக்கணும். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. வாடி போலாம். ரெண்டு பேரும் எங்கே போறீங்க? ஆ, நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போகிறோம். எது பெரியம்மா வீட்டுக்கா? பெரியம்மாவே இங்கே வருவாங்கடா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. என்ன யார் கேட்டுமா இந்த வீட்டில் வாங்கின நீ? ஆ, அங்கே பெரியம்மா வீட்டு பக்கத்துல நல்லா வசதியாக இருந்தது. நீ சோறு ஆகணும்னா கூட அவங்க நல்லா வேலைக்கு வேலைக்கு ஆக்கி போட்டுன்னு இருந்தாங்க. நல்லா வித விதமாக இருந்தது. ஆ, அவங்க சமைக்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆ, இப்போ எதுக்கு நீ இந்த வீட்டை வாங்கின நீ? என்ன காலத்துக்கும் வாடகை வீட்லயே இருக்கணுமா? ஆ, சொந்த வீடு வாங்கினா எல்லாரும் சந்தோஷம் தான் படுவாங்க. நீ எப்படி பேசுற? நீயே இருந்துக்குமா இந்த வீட்டில்? நானும் தங்கச்சி பெரியம்மா வீட்டுக்கு போறேன். எங்க எங்க கேட்டுக்கிட்டீங்களா இவங்க பேசுறத?
என்னைய கொஞ்ச நேரம் நிம்மதியாக பால் கறக்க விட்றே.
ஆமாம்மா, ஒழுங்கா உனக்கு காப்பி கூட போட தெரியாது. பெரியம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் பெரியம்மா நல்லா செஞ்சு போட்டாங்க எல்லாமே. ஏன் பாட்டி ஊர்ல இருந்தபோது நான் தான் சமைச்சு போட்டேன். ஆ, அங்கெல்லாம் நீங்கள் எந்த என் சமைச்சு தான் சாப்பிட்டீங்க? ஆ, அங்கே நீங்கள் எங்கே சமைச்சீங்க? பாட்டி தான் சமைச்சாங்க. சும்மா அப்படியே சொல்லி இருப்பீங்க. ஆனால் நல்லா தானே சமைப்பேன். பெரியம்மா கிட்ட வந்து கற்றுட்டு வந்திருக்கேன் சமைக்கிறதுக்குலாம். பயப்படுறீங்க. நீங்கள் சமைச்சு அவங்க வீட்டுக்காருக்கே போடுங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ஆமாம், பெரியம்மா எங்களுக்கு அதிரசம் முறுக்கு எல்லாமே செஞ்சு தருவாங்க. நீ அப்பளமே சரியா சுட மாட்டேம்மா.
பிள்ளைங்களா இதுங்க விஷம் விஷம் 2 வருஷத்தை பெற்று வச்சிருக்கிறேன். எங்கன்னா அம்மா அப்பான்னு கொஞ்சமாவது பாசம் இருக்குதா பத்தியா? ஆ, பெரியம்மா தான் வேணுமா? பெரியம்மாவை தேடி ஓடுதுங்க பாரு எப்படி. வாடி நம்ம போலாம். நீங்க தான் பெரியம்மா பெரியம்மா ஓடி கிடக்குறீங்க. உங்க மேல கொஞ்சமாவது பாசம் இருந்தா உங்க பெரியம்மா இங்க வந்திருக்கணும். ஆ, மணி 8 ஆக போது, இன்னும் ஆளை காணோம் பாரு. அதெல்லாம் பெரியம்மாக்கு எங்க மேல ரொம்ப பாசம் தான், எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் இப்போ நிக்க போறீங்களா இல்லையா? ஒழுங்கா உள்ள போங்க. அம்மா, நாங்க போய் பெரியம்மாவை பார்த்துட்டு வரோம்மா. அவங்களே வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. அமைதியா உட்காருங்க. சதீஷ், ஏய் பெரியம்மா, பெரியம்மா வந்துட்டீங்களா? பெரியம்மா? ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். ரெண்டு பேரும் எங்க போறீங்க? ஏக்கா, அவங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுல இருக்க மாட்டாங்களா? உங்க வீட்டுல தான் இருப்பாங்களா? பெரியம்மா விட்டுட்டு நாங்க ஒரு நாள் கூட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு தான் கிளம்பி போயிருக்காங்க. எந்த பக்கம் போறத கூட வழி தெரியாம போயிருக்காங்க. ஏன்பா, பெரியம்மா தான் நானே உங்களுக்கு தேடி வரேனே, அதுக்குள்ள அவசரமா? பெரியம்மா, ஏமா பேசுற பேச்சுக்கு நீங்க வர மாட்டீங்கன்னு நினைச்சேனே. அவ பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா? விடுங்க விடுங்க. இந்த பேக்ல வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி வந்திருக்கோம் பாரு, சாப்பிடுங்க. பிஸ்கெட்லாம் இருக்கு பாரு. ஐ, பெரியம்மா பிஸ்கெட்ல வாங்கி வந்திருக்காங்க. பெரியம்மா, தினமும் வருவீங்களா எங்க வீட்டுக்கு? இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி வாங்க பெரியம்மா. ஆ வரேன் வரேன், தினமும் வரேன். பக்கத்து தெருவுல தானே இருக்கீங்க, தினமும் வருவேன். நீங்க வரலன்னா நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருவோம் உங்க வீட்டுக்கு. ஆமா, காலையில எழுந்த உடனே வந்துருவோம் உங்க வீட்டுக்கு தான். ம் வாங்க வாங்க வாங்க, அங்கேயே இருங்க, அங்கேயே சாப்பிடுங்க, அங்கேயே தூங்குங்க. ஆ, நான் உங்களை வர வேணாமா சொல்கிறேன். இத்தனை நாள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தீங்க, எனக்கு ஜாலியாக இருந்தது, டைம் போகிறதே தெரியாது. இப்போ அடுத்த தெருவுக்கு வந்துட்டீங்க, சொந்த வீடு வாங்கிக்கின்னு. எனக்கு தான் இப்போ கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கிட்டீங்க சந்தோஷமாக இருந்தாலும் கொஞ்சம் தூரமாக போயிட்டீங்கன்னு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரி போங்க, பிஸ்கெட்டில் இருக்கு சாப்பிடுங்க. பெரியம்மா உடனே போயிடாதீங்க பெரியம்மா. ஆ நைட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறமா போங்கன்னு. ஆ நாங்களும் உங்கள் கூடயே வரோம். ஆ சரி சரி, வாடா போய் சாப்பிடலாம். வா வா, பக்கத்து தெருவுலேருந்து உனக்கு வரத்துக்கு இவ்வளோ நேரம். இல்லை, ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி தான் பறிச்சேன். ஆ அவங்களுக்கு சாப்பாடுலாம் கட்டி கொடுத்து காலேஜ் அனுப்பிச்சிட்டு வரேன் நான். நான் அப்படி வந்துட்டேன்னு வச்சுக்க, அவளை சாப்பிட மாட்டாங்க, டிஃபன் ஏற்ற மாட்டாங்க. மதியம் தான் வந்துருமே, ஆ வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு வரத்து சேர்த்துக்க சேர்க்க 3 ஆகிடும். ஆ அப்புறம் எப்படி சாப்பிடுவாங்க அவளுங்க? அதான் சமைச்சு கொடுத்துட்டு வரேன். எங்கே பனியாக பெய்து துறலாக போடுது. ஆ பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வந்தேன் இல்லைன்னா ஆ இந்த குளிர் தாங்க முடியாமல் சுத்தண்ணி போட்டு குளிச்சுட்டு வரேன். அது ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு. ஆமாம், விட்டா நீ ஃபுல்லாக நீ வேலை செஞ்சுனே தான் இருப்பேன். எப்படியோ வந்தியே. சரி, எங்கள் அத்தை மாமாலாம் எங்கே? உங்கள் வீட்டுக்காரங்க? ஆ அப்புறம் அம்மா எங்கே? முதல்ல அதை ஆளை காணுமே. எங்கன்னா காலையில் வந்து கூட மாடா உதவி செய்துங்களா? எதுன்னா எல்லாம் பக்கத்துலேயே இருக்குன்னு தான் பேர், ஒருத்தரும் வர மாட்டேங்கிறாங்கம்மா. ஏண்டி நீ உங்கள் வேலையை பார்க்க வேண்டியது தாண்டி. அடுப்பை பற்ற வச்சு பால் காசு தானே, காலையில் நல்லா நேரம் தானே. பால்லாம் காசிட்டேன்க்கா. இப்போ எல்லாரும் வருவாங்களா, உங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு போட தேவையில்லையா? கூட மாட வந்து காய்கறிலாம் அத்து கொடுத்தா, அதாவது நடுப்பத்தை வச்சு அதை ஏற்றி இறக்கிடுவேன். இந்த அம்மா எங்கே தான் போச்சு? வராங்கடி வராங்கடி, எல்லாரும் வராங்க. அத்தை மாமா என் வீட்டுக்காரரு அம்மா எல்லாரும் வராங்க. அவங்க எப்போனா வந்து போட்டோம். நீ வந்தால வா, உள்ள வா, முதல்ல காப்பி குடி வா. இந்த பெரிய பொண்ணு கீதா, ராணி, பரிமளா, மீனா இவங்க கிட்டலாம் சொன்னனே, இவங்களாம் வராங்களா இல்லையா? வராங்களா இல்லையா தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி கழுவி போடுவேன் நான். சொன்னால் கண்டிப்பாக வருவாங்கடி. வரதானே சொன்னாங்க உங்ககிட்ட? ஆமாம், வீடு வீடாக போய் குங்குமம் கொடுத்து நான் தான் சொல்லிட்டு வந்தேனே, நாளைக்கு வீடு பால் காய்ச்சி வச்சிருக்கேன் வாங்க வாங்கன்னு. வரதான் சொன்னாங்க என்கிட்ட எல்லாருமே. இந்த மஞ்சுக்கு மட்டும் தான் சொல்லலை, மஞ்சு வீட்டில் இல்லை, நான் போகும்போது நேற்று மீனா கிட்ட சொல்லி மஞ்சு கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அது வேற அந்த மூஞ்சி தூக்கி வச்சுங்கன்னா எனக்கு தெரியல. அப்புறமா போய் கூப்பிட்டு வரேன், அது ஒரு குரல் கொடுத்துட்டு வரேன். ம் மீனா கிட்ட சொல்லிட்டுல, அவ சொல்லிட்டு இருப்பா மஞ்சு கிட்ட. மஞ்சு இருந்தா வருவா.
அண்ணே அண்ணே கொஞ்சம் நவந்துக்குங்க அண்ணே.
ராதிகா இருந்தா பால் இருந்தா பாலை காய்ச்சி எல்லாருக்கும் காய் போட்டு கொடு.
பரவாயில்லையே, நிறைய பால் தான் கறந்துருக்குல்லங்க.
ஆமாம், மாணிக்க சொல்லி தான் கொடுத்தான். 5 லிட்டரு பால் கறக்கும் ஒரு நாளைக்கு. காலையில் 5 லிட்டரு, சாயங்காலம் ஒரு 3 லிட்டரு கறக்கும்னு சொன்னான். ஆமாம், 5 லிட்டரு கறந்துருக்கு பேர்.
5 லிட்டரு, அது ஒரு 3 லிட்டரு, 8 லிட்டரு பால் வச்சு நம்ம என்ன பண்ணுறது?
அதை பற்றிலாம் அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல இன்னைக்கு வந்து இந்த பால் நல்லா திக்காக காய்ச்சி பாதி பாயசத்துக்கு எடுத்து வச்சுக்கோ, பாதி வந்து காய் போட்டு கொடுத்துரு எல்லாருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க. பாத்தியாக்கா, மாடு 5 லிட்டரு பால் கறந்துருக்குதே. ம் ம் சரிடி சரிடி. 5 லிட்டரு, சாயங்காலம் 3 லிட்டரா 8 லிட்டரு. நீ வந்து நம்ம ஃப்ரெண்டுங்களா இருக்காங்களா, அவங்க கிட்ட பால் வேணுமான்னு கேளு. ஏற்கனவே பரிமளா கிட்ட தான் வாங்கியிருக்காங்க, ஒரு சில கடையில் வாங்கியிருக்காங்க. கேட்டுப்பாரு, வேணும்னா இங்கே வாங்கிக்கிட்டோம். பரிமளா கிட்ட வாங்குறாங்க, பரிமளா கிட்ட வாங்கிக்கிட்டோம். நானும் இங்கேயே வாங்கிக்கிறேன். பரிமளா ஒன்றும் சொல்லாது. நம்ம தங்கச்சி கிட்ட தானே வாங்கிக்கிறேன், அது ஒன்றும் சொல்லாது. தினமும் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பாலுன்னு கலண்டரில் அவங்கவுங்க பேர் போட்டு எழுதி வச்சுக்கோ. இப்போ கணக்கு கரெக்டாக இருக்கும் உனக்கு.
சரி, 4 பில்லு பிடிங்கி போட்டு வர மாடுக்கு.
அக்கா வீட்டை சுற்றி பச்சை பச்சேன்னு இருக்குது பார்த்தியா பில்லு. மாடு வந்து இங்கேயே மேய்ஞ்சிக்கும், வேறு எங்கேயுமே கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. பில்லு ஓகே. கஞ்சி தண்ணி வந்து பக்கத்து வீட்டில் வாங்கிக்குவேன் நான். அப்படியே மாடை வளர்த்துருவேன் எப்படியோ. இந்த பொட்டு தவிடு புண்ணாக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து வச்சுட்டுனா போதும் அதுக்கு. நம்ம சின்ன வயசுல நம்ம வீட்டில் மாடு வளர்த்துருக்கோம்ல. ஆமாடி, நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம வீட்டில் 2 மாடு இருந்ததுல்ல, அப்பா தான் பார்த்து பாருத. நம்மளுக்கு பால் கறக்கவே தெரியாது. அப்பா பால் கறக்கும் போது எப்படி பால் கறக்கிறான்னு பார்த்துன்னு இருப்போம். அம்மாக்கா இன்னுமே எனக்கு பால் கறக்க தெரியாதுக்கா, எங்கள் வீட்டுக்காரருக்கு தான், அதனால தான் விட்டுட்டேன். நீ எப்போ கறந்து எடுத்துருவான்னு அவருக்கு தெரியும்ல. இந்த வீட்டுக்கு மாதம் ஆனால் 10,000 ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காங்கக்கா. நான் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் அடிச்சுனே வந்து வச்சுக்கேன். 2 வருஷத்தில் இந்த வீடு எனக்கு சொந்தமாயிடும். ஆனால் எப்போ எழுதி கொடுத்தாங்க எங்கள் பேரில் தான். இருந்தாலும் நம்ம 2 வருஷம் காசு கொடுக்கணும் உங்களுக்கு. ஆமாம், மொத்தமாக என்னால் காசு கொடுக்க முடியாது, வேணாம் தான் சொன்ன ஆரம்பத்தில். அவங்க தான் மாதம் மாதம் 10,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. அமெரிக்காவில் அவங்க பிள்ளைக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குதான் மருமகளுக்கு. இனிமேல் நாங்கள் வரமாட்டேங்க, நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க, மாடை வச்சுக்கோங்க. மாடு வந்து 10,000 ரூபாய் கொடுத்தோம். நீட்டுன்னு போயிட்டு பேங்க் புக் ஓப்பன் பண்ணி காசு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து வைடின்னு சொன்னீங்க. அந்த காசு தாங்க எடுத்து கொடுத்தேன் எல்லாத்தையும். இல்லைன்னா மொத்தமாக காசு நான் எங்கே போயிருப்பேன்னு தெரியல. 50,000 ரூபாய் முன்பணம் கொடுத்துருக்கேன் வீட்டுக்கு. மாடுக்கு ஒரு 10,000 ரூபாய் 60,000 ரூபாய் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆட்டோ வாங்குறதுக்கு வச்சிருந்த காசு கூட இதே போட்டோம். சரிடி சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைடி, மாதம் 10,000 ரூபாய் ரெடி பண்ணிடலாம், கவலைப்படாத. பால் விற்றனா கொஞ்சம் காசு கிடைக்கும், 100 நாள் வேலைக்கு போகலாம், நான் வீட்டுக்கார வேலைக்கு வரல, அப்படி இப்படி சேர்த்து வைங்க. ஏதோ கடவுள் கண் திறந்து பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கான் வீட்டை மாதம் மாதம் கட்டுற மாதிரி. முன்னாடி பத்திரம் எழுதி வாங்கிட்டீங்களா? இந்த வீட்டோட அவசரம் மொத்தத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்கக்கா. அவங்க காசு வந்து அக்கௌண்ட்டில் தான் அனுப்பிச்சு விட போகிறோம். நேரிலலாம் அவங்க வரமாட்டாங்க. அமெரிக்கா வந்து வரணும்னா நிறைய செலவாகும்ல, அதனால நாங்களே வந்து பேங்க்கில் போட்டுட்டோம்னா அவங்க எடுத்துப்பாங்க அங்கேருந்து. சரிடி சரிடி. இந்த பால் எடுத்து உங்கள் வீட்டுக்கு சொன்ன மாதிரி பாதி வந்து காய்ச்சி பாயசத்துக்கு வச்சுக்கோ, பாதி வந்து மட்டும் வரவங்களுக்குலாம் காப்பியா டீயா கேட்டு போட்டு கொடு. சரிக்கா, உள்ள வாக்கா, ஏன் இங்கே நின்று இருக்க, உள்ள வா. ஏக்கா உள்ளே வந்து உட்காக்கா, இங்கேயே உட்காந்து காப்பி குடிக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், நீ நான் தான் வீடு சுற்றி பார்த்துட்டு நான் வந்து இங்கேயே காத்தோட்டமாக இருக்குது, இங்கேயே உட்காந்துக்கிறேன். சொன்னால் கேட்க மாட்டேன் நீ. ஏன்னா இல்லை, நீங்கள் ஃபேன்லாம் மாட்டவே இல்லை. ஃபேன்லாம் மாட்டாதானே உள்ள ஜிலு ஜிலுன்னு காற்று வரும். இன்னும் விளக்குலாம் வேறு எரியுது உள்ள குத்து விளக்குலாம். இங்கே உட்காந்து இங்கே நல்லா காற்று வருது, உள்ள கொஞ்சம் புழுக்கமாக இருக்குது. சரி உன் இஷ்டம். சரி நான் அடுப்பு பற்ற வைக்கிறேன். உள்ள கழுவி போட்டு நான் சாதமாக வந்து எனக்கு அதுக்குள்ளே காய்கறிலாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
என்ன ராதிகாக்கா, சொந்த வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப புசு புசு நைட்டு பிள்ளை இன்னும்.
வாங்கடி வாங்கடி வாங்கடி, எங்கே வராமல் போயிடுவீங்களோன்னு பார்த்தேன். அது எப்படி நாங்கள் வராமல் போயிடுவோம்? எல்லாம் மிச்சம் பார்த்தீங்க, காப்பிலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே மிச்சம் பார்த்தீங்க. நாங்கள் வராமல் இருந்துட்டோம், மிச்சம் பத்திலாம் பார்த்தியா? சரி சரி, நான் அப்படி நினைக்கிறடி. இதெல்லாம் ஒரு பெரிய வீடா, மாடி வீடாக இருந்தால் தான் அங்கே போய் நல்லா கவனிப்பாங்க. அதெல்லாம் போய் பார்க்கலாம். இது ஓலை வீடு தானே, எதுக்கு அங்கே போகணும்னு சொல்லிட்டு வராமல் இருந்துட்டீங்க, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். ஓலை வீடாக இருந்தானே மாடி வீடாக இருந்தானே, எந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் சோறு போட போகிறாங்க. எங்களுக்கு முக்கியம் தானே.
அறிவுக்கிட்ட மாடு எப்படி பேசுது பாரு.
ஐயோ, எங்கள் அம்மா சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பாடு போட்டா வடை பாயசம்லாம் போட்டால் வேணவே வேணாமா, நான் வீட்டில் போய் காரக்குழம்பு சாப்பிட்டுக்கிறேன், சாம்பார் சாப்பிடுவேன் அப்படி சொல்லுவியா? என்ன கிரகப்பிரவேசம்லாம் பெருசாக பண்ணடி, பால் காய்ச்சல் மட்டும் தண்ணி வச்சுக்கினேன்.
இடம் தான் பெருசாக இருக்கேன், முன்னாடி ஒரு 4 ரூம் போட்டு கட்ட வேண்டியது தான்.
கட்டலாண்டி கட்டலாண்டி, பிற்காலத்தில் தான் கட்டணும். பசங்க படிக்கட்டும், படிச்சு முடிச்ச பிறகு தான் பெரிய வீடாக கட்டணும். சரி, உள்ளே போயிட்டு வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க. அதுக்குள்ளே காப்பி எத்தனை உங்களுக்கு.
கொஞ்சம் தள்ளி நின்னாலே எத்தனை ஃப்ளோர் இருக்குது, எத்தனை ரூம் இருக்குன்னு பார்த்துடலாம் போல இருக்குது. கொஞ்சம் தள்ள. எல்லாம் சரியாக பார்த்துக்குங்க. அப்புறம் நான் பால்கனியை பார்க்கல, பெட்ரூமை பார்க்கல, வாஷிங் மிஷின் இருந்து அதை பார்க்கல, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பார்த்துக்குங்க நல்லா.
எங்கே பெரிய பொண்ணு வாஷிங் மிஷினா? ஏண்டியே, எங்கள் வீட்டில் எங்கடி 4 ரூம் 5 ரூம்லாம் இருக்குது. இருக்குது ஒரே ஒரு ரூம் டியே. சமைக்கிறதுக்கு கூட வெளியே வச்சு தான் சமைக்கணும். உள்ள சமைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது, ஒத்த ரூம் தான் இருக்குது.
அந்த ஒத்த ரூமை போய் சுற்றி பார்த்துட்டு வர சொல்கிறேன்.
இம்மா இவ்வளோ கிட்ட பேசி நம்ம முன்னுக்கு வர முடியாது. சரி உட்காருங்க, காப்பி எத்தனை வரேன்.
4 கொம்பை ஊனி வச்சுட்டு அது மேலே ஓலை போட்டுட்டு சுற்றி சோறு வச்சிச்சு. இது ஒரு வீடா, இதுக்கு ஒரு கிரக பிரவேசமா?
ஏன் பெரிய பொண்ணு அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வீடா தெரியலையா?
ஐயோ கோமதி இங்கே தான் இருக்குதா, இப்போ உனக்கு இல்லைன்னு.
இன்னைக்கு ஓலை வீடா இருக்குதானே, நாளைக்கு மாட மாளிகையா மாறும். பிறக்கும் போதே யாரும் கோடி சொன்னா பிறந்தது கிடையாது. இருக்க இருக்க படிப்படியாக தான் உயர்ந்திருக்காங்க எல்லாரும். ஏக்கோ நீ எப்போ வந்த? நான் வந்து 5 நிமிஷம் ஆகுதுடி.
ஏக்கா நான் தப்பாக ஏதோ சொல்ல, ஓலை வீடுன்னு தான் சொன்னேன்.
ஓலை வீடோ மாடி வீடோ மனசை தாண்டி பார்க்கணும். மனசாளுங்க எப்படி அதை தான் பார்க்கணும். இந்த மாடி வீட்டில் கட்டுறவங்க கூட நம்மளை கூப்பிட மாட்டாங்க கிரக பிரவேசத்துக்குலாம். அவங்களுக்கு தேவையான பணக்காரங்களா அவங்களுக்கு ஆனவங்க தான் கூப்பிடுவாங்க. இந்த ஓலை வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு வந்து எல்லாருமே வேணும் சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். மனசு தாண்டி முக்கியம்.
ஏம்மா இப்போ நான் தப்பாக ஏதோ சொல்ல, போங்கடி போய் அங்கே எத்தனை ரூம் இருக்குது போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க போங்க.
போதும் போதும், சுற்றி பார்த்ததெல்லாம் போதும். உட்காருங்க, காப்பி எடுத்துன்னு வருவா, காப்பி குடிங்க.
அக்காவும் தங்கச்சியும் அப்படி அடிச்சுக்கிறாளுங்க. தங்கச்சியை பற்றி ஒன்றும் சொல்லக்கூடாது, அக்கா பற்றி ஒன்றும் சொல்லக்கூடாது, அப்படியே மூக்கு மேலே கோவம் வந்துடும் ரெண்டுத்துக்கும்.
இந்த வீடை வாங்கிறதுக்கு அவப்பட்ட கஷ்டம் எனக்கு தாண்டி தெரியும். எதுவுமே ஈஸியாக சும்மா கிடச்சிடாது. எல்லாருக்கும் வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை வச்சு அதை விற்று எல்லாத்தையும் பண்ணிப்பாங்க. மாடம் 4 அடுக்கு மாடி 5 அடுக்கு மாடிலாம் கட்டிடுவாங்க. இப்போ என்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்து சொத்து பற்றி எதுவும் இல்லை இருக்காது. அவங்க என்ன பண்ணுறது, அவங்க சுயமாக சம்பாரிச்சு பசங்க படிக்க வைக்கணும், சாப்பாடும் போடணும், இடம் வீடு வசதிலாம் வேறு வாங்கணும். கஷ்டப்பட்டு தானே ஒன்று ஒன்றா செய்ய முடியும். யாரும் சேர்த்து வச்சுட்டு போனால் பரவாயில்ல, அதை விற்று கித்து அழகாக செஞ்சுக்கலாம். ஜம்முன்னு 4 அடுக்கு மாடி கட்டிட்டு எல்லாருக்கும் கூப்பிட்டு கிரக பிரவேசம் பண்ணலாம். ராதிகா அப்படி என்ன செய்கிறா, அவ்வளோ பாவம்ல.
ஆமாக்கா நீ சொல்கிறதும் சரிதான்க்கா. எங்கள் வீடு கூட மாடி வீடாக இருக்குன்னா அது எங்கள் மாமனாரோட அம்மா அப்பா சேர்த்து வச்ச சொத்து. நாங்களாக இன்னும் சம்பாரிச்சு எதுவுமே ஒரு இடமோ வீடோ வாசலோ எதுவுமே வாங்கலை. அதில் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றோம், எங்கள் குட்டி பாப்பாவை படிக்க வைக்கிறோம், எங்கள் மாமியாருக்கு சோறு போடுறோம். நாங்களும் ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் எங்கள் வீட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்கா. ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியல. பரவாயில்ல, ராதிகா ஏதோ அது ஒரு நல்ல மனசுனால ஏதோ வீடு வாசல் வாங்கியிருக்கு, கடன் வாங்கினாலும் வாங்கியிருக்கு, கட்டிடும் அது.
ஆமாண்டி, யாரையும் ஏளனமாக பேசக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற நிலமை நாளைக்கு மாறிடும். அவங்க ஒரு பையன் ஒரு பொண்ணு வச்சிருக்காவ. ரெண்டு பேரும் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போனாங்கன்னா அவளோட தலையெழுத்து மாறப்போகுது. நம்ம ஒன்றும் அவளுக்கு உதவி செய்ய போகிறது கிடையாது எதுவும். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், சாப்பிட்டா கொஞ்சம் கொடுக்க போகிறோம், குழம்பு இருந்தால் கொஞ்சம் கொடுக்க போகிறோம், நான் நம்மக்கிட்ட இருந்தால் கொஞ்சம் கொடுக்க போகிறோம். அவளாக எதுவும் கேட்க போகிறது கிடையாது. அவளோட கஷ்டம் அவளோட போக போகுது. அவள் குழந்தைங்களாம் படிக்க வைக்கணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அவளோட கேலி பேச்செல்லாம் பேசாதீங்க. ஏக்கா, பெரிய பொண்ணு தெரியாமல் சொல்லிட்டா விடுங்கக்கா. அவள் தெரியாமல் சொல்லிட்டா தான் தெரியும். அவள் சொல்லிட்டா நிறைய பேர் மனசுக்குள்ளே வச்சு நிற்பாங்களா, அவங்களுக்கு சொல்கிறேன். நம்மள தான் சொல்லுது சந்தில். ஒருத்தர் பணம் அதிகமாக இருந்தால் எல்லாருக்கும் இந்தாங்கம்மா இந்தாங்கம்மா வச்சுக்க வச்சுக்கன்னு சொல்லி யாருக்கும் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. இல்லைனாலும் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு. நம்ம கும்பல் இந்த பக்கம் உட்காந்துக்கலாம், இல்லைன்னா புரிஞ்சு தள்ளணும். காப்பி குடிங்கடி. எங்கள் வீட்டில் இருக்க பற்றிய பசு மாடு, அது கறந்த பால் தான், நல்லா திக்காக போட்டிருக்கேன், குடிங்க.
ஏக்கோ, மாடு கூட கொடுத்துட்டு போனாங்களா உங்களுக்கு?
ஆமாண்டி, பசு மாடு ஒன்று இருந்ததுல, அதையும் எங்களே வச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம், பரவாயில்லையே, பால் நிறைய கறக்குமேக்கா அது.
ஆமாண்டி, காலைல 5 லிட்டர் கறக்குமா, சாயங்காலம் 3 லிட்டர் கறக்குமா. இப்போ 8 லிட்டர் பால் என்ன பண்ணுறேன்னு தெரியல. பால் வேணா வாங்கிக்கோங்கண்ணே. நல்ல வேலை அந்த தண்ணி பால் கிட்ட இருந்து தப்பிச்சோம். பரிமள ஊறப்பட்ட தண்ணியை ஊற்றி அது பால் இனிமேல் ராதிகா கிட்ட வாங்கிக்கலாம். ஏக்கா, எனக்கு கூட டெய்லி அரை லிட்டர் பால் கொடுத்துரு. ஏக்கா, எனக்கு கூட 1 லிட்டர் பால் கொடுத்துரு தினமும்.
சரி, நான் கூட இனிமேல் கவர் பால் வாங்குறதில்ல. எனக்கு ஒரு 1 லிட்டர் பால் கொடுத்து கரெக்டாக இருக்கும், சுற்றிட்டு சுற்றிட்டு வந்து குடிக்கிறதுக்கு.
உனக்கு 1 லிட்டரு, இவளுக்கு 1 லிட்ரு, அரை லிட்ரு, 2.5 லிட்டர் பாலாச்சு. எங்களுக்கு ஒரு 1 லிட்ரு, 3.5 லிட்ரு. மீதி வந்து டீ கடையில் என்ன கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் அக்காவுக்கு 1 லிட்ரு, 4.5 லிட்ரு. மீதி டீ கடையில் கேட்டால் கொடுத்துட வேண்டியதாங்க. ஏக்கா, இனிமேல் நீ கூட இங்கே வந்து பால் வாங்கிக்கண்ணே. ஆ, வாங்கிக்கிறேன், 1 லிட்டர் எடுத்து வை. ஏக்கா, வடைக்கு வந்து உளுந்து எவ்வளோ கவர் வைக்கிறது? ஏண்டி, அரை கிலோ உளுந்து போடுடி போதும். ஏக்கா, அரை கிலோ போட்டு அரைச்சா எல்லாருக்குமே வருமா? வரும்டி, கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டுக்கோ. எடுத்து வந்து கூட அறுத்து தரேன். நிறைய வெங்காயம் போட்டுன்னு வச்சுக்க, நிறைய வடை வரும். வரிய உளுந்து மட்டும் போட்டு வடை சுடாத, ஆண்டு வராது. ஆமாம், கும்பல் அதிகம்ல, பத்தாது. வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கணும்னு வச்சுக்க, ஒரு 10 வடை எக்ஸ்ட்ரா வரும். சரிக்கா சரிக்கா, வெங்காயம் நான் வாங்கி வந்து வச்சுருக்கேன். இஞ்சி அப்புறம் பச்சை மிளகா வேறு போடணும்ல. ஆமாண்டி ஆமாண்டி, அதெல்லாம் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். சரிக்கா, வடைக்கு பருப்பு ஊற வச்சிடுறேன். பால் பாயசம் செஞ்சால் போதும்லக்கா? ஆ போதும்டி, பால் பாயசமே செஞ்சுக்கோ. பால் தான் நிறைய பால் இருக்குல்ல, பால் பாயசமே செஞ்சுக்கோ. ஏண்டி, வடை பாயாசம், சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சாமி ரூமில் வந்து நடுவுடன் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்லான்னு. அதுக்கு மட்டும் எச்ச பண்ணிடாத. ஆ சரிக்கா சரிக்கா, சாமி கும்பிட்டு தான் சாப்பிட போகிறோம்.
யாகெல்லாம் வளர்த்தலையா?
இல்லடி, யாகெல்லாம் வளர்த்தல, சும்மா பால் மட்டும் தான் காய்ச்சிருக்கேன். பெரிய வீடு மாடி வீடு கட்டோம்ல, அப்போ யாகெல்லாம் வளர்த்திக்க.
எந்த வீடாக இருந்தா ஒரு கணபதி ஹோமத்தை போட வேண்டியது தானே? கணபதி ஹோமமோ லட்சுமி ஹோமமோ போட வேண்டியது தானே? இல்லை வேறு ஓலை வீடுனா மாடி வீடுண்ணா பணம் எங்கே செலவாயிட போகுதுன்னு போட்டிருக்க மாட்டேன். அவரே பால் காய்ச்சி வச்சிடலான்னு.
இவ்வளோ நாள் தான் இந்த ஓலை வீட்டை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தா. இப்போ பார்த்தியா மாடி வீடா இருந்தா ஓலை வீடா இருந்தா கேட்டுக்கிறாப்ப. நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவா. ஆமாக்கா, பெரிய பொண்ணு எப்பயுமே அப்படிதான். ஏண்டி, பெரிய மாடி வீடு கட்டிட்டு பார்த்துக்கலாண்டி அதெல்லாம்.
ஏக்கோ, சாம்பாருக்கு வந்து 1/4 கிலோ துவரம் பருப்பு போட்டால் போதும்ல? ஆ போதுண்டி போதுண்டி. காய் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு ஏன் கரெக்டாக இருக்குதுக்கா. எல்லாத்தையும் நாலு நாள் போட்டுக்கலாம். வெறும் கத்திரிக்காய் முருங்கை போட்டாலும் நல்லா வாசனையாக தாண்டி இருக்கும். பீன்ஸ் கரெக்டாக இதுக்கு அதெல்லாம் எடுத்து வை, நாளைக்கு பசங்களுக்கு பொரியல் செஞ்சு தருவேன்.
அதுவே செய்கிறேன்னு சொன்னாலும் இது ஒத்துக்குதா பத்தியா? இது வீட்டு சொத்து நம்ம குறைஞ்சு போகிற மாதிரி பேசுது பாரு.
அது தாண்டி அக்கா தங்கச்சி பாசம். அது விட்டு சொத்து கரைஞ்சிடக்கூடாதுன்னு தான் பேசுது. இருக்கட்டும்க்கா, 4 பீன்ஸு 4 கேரட் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து 1 கிலோ போட்டுக்கிறேன். ஆமாம், இன்னும் அம்மா, அத்தை, மாமா, அவங்க வீட்டுக்காரர் எல்லாரும் வருவாங்க. பசங்க வர காலேஜுக்கு போயிட்டு வருங்க. அப்புறம் நைட்டுக்கு வர வேணும் எங்களுக்கு. இந்த பெரிய பொண்ணுக்கு கீதா ராணி, அதுக்கப்புறமா பரிமலா, மீனா, மஞ்சு இவங்களும் வருவாங்க. ஒரு ஒரு கிலோ உருளைக்கிழங்கு போட்டால் கரெக்டாக இருக்கும்லக்கா? ம் போதுண்டி, ஆளுக்கு 4 நாள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கோஸ் பொரியல் செஞ்சுக்கலாமா வேணாவா? இல்லையா, உருளைக்கிழங்கு பொரியல் சரியில்லை, அது போதும். கோஸ் பொரியல்லாம் ஒன்றும் தேவையில்ல. இன்னும் கல்யாணம் வச்சுருக்கிற பொரியல், கூட்டு, அவியல் தனித்தனியாக சேர்த்துக்க. ஒன்றே ஒன்று போதும் சாம்பார் தொட்டு சாப்பிட்றதுக்கு. நீயே பாவம் கடன் வர கட்டணும். மொத்தத்தையும் இன்றைக்கே காலி பண்ணிட்டேன் மொத்த துட்டியா.
என்னைய போகிற போக்கு பார்த்தா காப்பி எடுத்து துரத்திடுவாங்க பழகுது, சோறுலாம் கிடைக்காது பழகுதா.
அதான் எனக்கும் டவுட்டாக இருக்குது. ஏக்கா, பாயாசம் பால் பாயசம் தான் செய்ப்பீங்க? நான் கொஞ்சம் நிறைய முந்தி திராட்சை பாதாம்லாம் போடுங்கக்கா, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. ஆமாம், இவ வாங்கி கொடுத்தா பாரு எல்லாத்தையும் வாங்கி போகிறதுக்கு. அவள் 5 ரூபாய்க்கு தான் வந்திருக்கா. சும்மா வாசனைக்கு 2 ஏலக்காய் போடுவா, அவ்வளோதான். இதுக்கு கும்பல் பாலில் சர்க்கரை போட்டு கொடுத்துருக்கலாமே, இதுக்கு ஒரு பாயாசம் வேறு, அதுக்கு பேர் தெரியல.
பாயாசத்தில் மண்ணை வாரி போட்டுட்டாங்க.
பரவாயில்லக்கா, ஏதோ இன்னைக்கு மழை இல்லாமல் இருக்குது. மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். நம்ம துண்டி இடம் இருக்குது, எல்லாரும் எப்படி உள்ள உட்கார வைக்கிறது? நான் எதுவும் யோசிச்சுனே இருந்தேன். பரவாயில்ல, மழை இன்னைக்கு இல்லை.
இன்றைக்கி தான் மழை இல்லை, இன்னும் மழை காலம் முடியலையா? மழை நிறைய இருக்குது. இந்த அம்மா அப்படியே தப்பிச்சிட்டாங்களாம். ஆ ஓலை வீட்டில் நல்லா கவர் பண்ணி வை, உழுவ போகுது. பார்த்தாலே பழைய வீடு மாதிரி இருக்குது.
ஏண்டி வீடு ஒழுவுல இல்லடி, சுத்தமாக தான் இருக்குது. மழை தண்ணி ஒரு பொட்டு தண்ணி கூட உள்ள வரல. ஆமாம், நேற்று நைட்டு மழை வரும்போது நாங்கள் இங்கே தானே இருந்தோம். பெருக்கி கழுவி தள்ளிட்டு கோலம்லாம் போட்டு போலான்னு வந்தேன்ல. உள்ளெல்லாம் பெருக்கி இருந்தா அப்போ மழை வந்துச்சு. அதான் ஒரு பொட்டு தண்ணி கூட உள்ள வரல. பட்டாட்டம் இருந்தது வீடு தெரியுமா? பார்க்கறதுக்கு தான் உனக்கு பழைய வீடு மாதிரி தெரியுது. என்னைய ஓலை வீடு நல்லா தானே இருக்குது. வருஷத்துக்கு வருஷத்துக்கு அதை மாற்றணும் கிடையாது. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓலை மாற்றினா போதும், நல்லா தான் இருக்குது. இந்த மழை காலத்தை நீ ஓட்டிடலாம், 2 வருஷத்தை ஓட்டிடலாம் இன்னும்.
எங்கள் வீடு தளம் போட்ட வீடு தான், எங்கள் வீடே ஒழுகுது. ஆனால் இந்த வீடு ஒழுகலன்னு சொல்கிறாங்களே.
ஆமாண்டி, ஒரு பொட்டு கூட ஒழுவு இல்லை. ஏக்கா, உங்கள் வீட்டில் வீடு பக்கத்தில் தானே வந்து இருந்துச்சு, அந்த வீடு காலி தானே இருக்குது. ஏய், என்ன வாடகை கேட்ட சொல்லுவேன். வேணாண்டி வேணாண்டி, நாங்களே இருந்துக்க போகிறோண்டி. ஆமாம், பொம்பளை பசங்க 2 இருக்குதா? அதை படுக்கிறதுக்கு இடம் பத்த மாட்டேங்குது. தாத்தா பாட்டி இருக்காங்களா, எங்கள் மாமனார் மாமியார், அவங்க போய் அங்கே இருந்துக்கிறாங்களா. எங்கள் அம்மா 3 பேர் அங்கே போய் இருந்துக்கிறாங்க நைட்டு தூங்கும் போது. அதுக்கப்புறம் பழகல் பொழுதுல இங்கே வந்து இருந்துக்கிறாங்களா. அதனால் அந்த வீடு வாடகை விடுற மாதிரி இல்லை, நாங்களும் தான் யூஸ் பண்ணி போகிறோம். ஏங்க வாடகை விட்டா ஒரு 2000 3000 வராது நமக்கு? வேணாண்டி வேணாண்டி, வேறு யாருன்னா வந்தால் என் வாங்கி சும்மா இருக்காது, அவங்க வாங்கி சும்மா இருக்காது, சண்டை தான் வரும். நாங்களே இருந்துக்கிறோம். எங்கள் வீட்டில் தான் அத்தனை பேர் இருக்காங்களே, எங்களுக்கு இடம் பத்த மாட்டேங்குது எங்கள் வீட்டில். நீ சொல்கிறதும் சரிதான்.
மாமனார் மாமியாரை நைஸாக அந்த வீட்டுக்கு அமுச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வாங்கினாரோ அதெல்லாம் ஒண்டியாக சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்குறலக்கா. நீ அதெல்லாம் ஐடியா பண்ணுற, அதனால தான் நான் வீடு வாடகை விட மாட்டேன் சொல்கிறேன்.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு வாங்கி ஸ்நாக்ஸை நானே சாப்பிடலான்னு பார்க்குறேன். பொடி முதல் வாங்கி வந்தோடனே நேராக எடுத்துன்னு போயிட்டு அவங்க அம்மா கையில் தான் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா தான் அவங்க அம்மா பார்த்து எனக்கு கொடுக்கணும். அப்படியே என் வீட்டுக்கார முதல்ல தந்து என்கிட்ட கொடுக்குறாரு பாரு. நான் வந்து மொத்தத்தையும் சாப்பிட்றதுக்கு அவங்க அம்மாட்ட கொடுத்து அதுக்கப்புறமா அவங்க அம்மா என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுப்பாரு.
ஐயோ, மாமா இவ்வளோ மோசமானவரா?
மோசமானவர் இல்லடி, முதல்ல அவங்க அம்மா அப்பா தான் முக்கியம் அவருக்கு, புரியுதா? அதுக்கப்புறமா தான் பொண்டாட்டி பிள்ளைங்களாம். சரிக்கா, பேசினே இருங்கக்கா, காய்கறிலாம் எடுத்துன்னு வரேன். அடுப்பு பற்ற வச்சு உடை போட்டு வந்துடுறேன் முதல்ல. இன்னும் நீ அரிசி கழுவி போடலையா? ஏண்டி மணி ஆகுதுடி, சாப்பாடு லேட் ஆகும். பெரிய குண்டால போடுறல, வேக லேட் ஆகும் போது அடுப்பு பற்ற வச்சு உடை போட்டுட்டு வந்து காயெல்லாம் எடுத்துன்னு வா. ஆமாக்கா, முதல்ல கொச்சி பிறகு சாதத்தை வச்சுட்டு தான் பருப்பு போடணும். ஒத்த அடுப்பு வச்சு இன்னும் எத்தனை வேலை தான் செய்யறது? வர்றவங்களுக்கு வரையும் காப்பி மட்டும் கொடுத்து அனுப்பாம எதுக்கு இது வடை பாயசம் சாப்பாடு ஆடி கிடக்குதுன்னு தெரியல. பெரிய பொண்ணு கேட்டுக்கினே, ராதிகாவே எல்லாத்தையும் செய்து ஓடி ஓடி இதை பற்றி வரையும் காப்பி மட்டும் கொடுத்து அனுப்பாம எதுக்கு சோறுலாம் செஞ்சு போறா அப்படின்னு சொல்லிட்டு ஆடுது பத்தியா? இது கோம்பனி லேஸ் பட்டது கிடையாது போல தெரியுமா?
ஆமாண்டி, நம்மக்கிட்ட அப்படியே நடிக்கும். தங்கச்சி மேலே பாசம் இல்லாத மாதிரி, தங்கச்சிக்கு எதுக்கும் ஆகாத மாதிரி, ரெண்டு பேரும் அப்படியே சண்டை போட்டுன்னு பரடுற மாதிரி நம்மக்கிட்ட ஆக்ஷன்லாம் போடும். பார்த்துக்கோ, எவ்வளோ பாசம் தங்கச்சி மேலே. தங்கச்சி வீட்டுலேருந்து எதுவும் குறைஞ்சிடக்கூடாதுன்னு.
ஏக்கா, அவங்க ரெண்டாவது பொண்ணு இன்னும் பெரிய பொண்ணு ஆகலையே, டாக்டர் கிட்ட எங்கன்னா கூட்டமே காட்டக்கூடாது? ஆமாண்டி, அவளுக்கும் 16 வயசு ஆகுது. நானும் இன்னைக்கு ஆயிடுவா நாளைக்கு ஆயிடுவான்னு பார்த்துன்னு இருக்கிறேன். எப்போதான் ஆவான்னு தெரியலையே. அவள் வந்து ஒல்லியா இருக்கல்ல, அவளுக்கு வந்து சத்து பத்தல போல இருக்கு. நல்லா நாட்டு முட்டையாக கொடுக்கணும் தினமும்.
இந்த காலத்தில் பசங்கள்லாம் 10 வயசுலேயே பெரிய மனுஷன் ஆயிடுதுங்கக்கா. உன் பொண்ணு தான் அதிசயமாக 16 வயசு ஆயும் இன்னும் பெரிய பொண்ணு ஆகல.
நானே 16 வயசுல தாண்டி பெரிய பொண்ணானே, என் பொண்ணு என்ன மாதிரியே போல இருக்குது.
அப்படியா? 16 வயசில் பெரிய பொண்ணானா?
ஆமாண்டி, எங்கள் அம்மா கூட இப்படியே தான் பயந்துனே இருந்தாங்க. என்ன இது இன்னும் பெரிய பொண்ணு ஆகலையே, ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனையா நோயா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் 16 வயசுல டானு பெரிய பொண்ணு ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஏன்டா பெரிய பொண்ணு ஆனோன்னு மாதம் மாதம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கான்.
ஆமாக்கா, பெரிய பொண்ணானா நல்லா புது ட்ரெஸ்லாம் வாங்கி தருவாங்க, வளையல் மணிலாம் வாங்கி தருவாங்க, தாவாணிலாம் கட்டின்னு ஜாலியாக சுற்றலாம் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த மாதம் அந்த 3 நாள் வந்துச்சுன்னு வச்சுக்க, ஏன்டாப்பா பொண்ணா பிறந்தோன்னு யோசிக்க தோணுது.
பொண்ணாக பிறந்தா இதெல்லாம் சகிச்சுன்னு தானே ஆகணும். வீடு கேட்க பேசுறதுக்கு வந்துக்குதுங்க. வடை பாயாசம் செய்யலாம், இந்த காய்கறிலாம் அறுத்து கொடுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. எதோ ஏதோ பேசினுக்காங்கம்மா இவங்க.
நாங்கள் 4 நல்லது கெட்டது பேச தான் செய்வோம். உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது?
எனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லடியம்மா. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட ஒரு 4 வடை கட்சிருந்தா அந்த காப்பி கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு பார்த்துனுக்கேன். காப்பி ஜில்லுன்னு ஆகிப்போச்சு.
இன்னும் நீ குடிக்கலையா? மடமடன்னு குடிடியா. ராதிகா போட்ட காப்பியை கூட குடிச்சா தான் வாய்க்குள்ளே இறங்கும். இல்லைன்னா குடிக்க முடியாது, கசாயம் மாதிரி இருக்கும். நானே பல்லுல படமாக கபால் குடிச்சிட்டு உட்காந்துக்கேன்.